வணக்கம் விவசாய நண்பர்களே. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மல்லிகையில் உரம் மேலாண்மை. நிறையா விவசாய நண்பர்கள் வந்து மல்லிகையில் வந்து எப்படி உரம் வைக்கிறது, என்ன பண்ணுறது அப்படின்ற பற்றி கேட்டாங்க. அதனால் வந்து அதை பற்றி எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்துறோம். நடவு பொதுவாக வந்து மல்லிகைப்பூ வந்து இப்போ வந்து பெரும்பாலான ஏரியாவில் வருது. ஆனால் அதை நாற்று வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக எங்கேருந்து வாங்கிட்டு வந்தேன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்து உச்சிப்புளி உச்சிப்புளி அப்படின்ற இடத்துல வந்து மணல் பாங்கான பகுதியாக இருக்கிறனால அங்கே நாற்று வந்து ரெடி பண்ணுறாங்கன்னா, நாற்று ரெடி பண்ணும்போது அது மணல் சாரியாக இருக்கனால அந்த நாற்றை வெளியில் எடுத்துகிட்டு வரும்போது வேர் அறுபடாமல் இருக்குது. அதனால் அங்கே கிடைக்கக்கூடிய மல்லிகை நாற்றுகள் வந்து மிக தரமானதாகவும் குவாலிட்டியாகவும் இருக்குது. அது நடவு பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்னா முப்பதுக்கு முப்பது, அதாவது ஒரு அடிக்கு நீளம் ஒரு அடி அகலம் ஆழம் குழி எடுத்துக்கணும். குழி எடுத்துகிட்டு நீங்கள் வந்து ஒன்றே கால் மீட்டர் ஒன்றே கால் மீட்டர் வந்து இடைவெளி செடி செடி விட்டுட்டு நீங்கள் வந்து குழி நடணும். அப்படி பண்ணிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு வந்து அப்ராக்சிமேட்டாக இரண்டாயிரத்தி ஐநூறு செடி வைக்கலாம். ஏக்கருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு செடி வந்து நீங்கள் வைக்கலாம், நடவு பண்ணலாம். இந்த மாதிரி நடவு பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணால் ஃபஸ்ட்டு குழி எடுத்துக்கணும். குழி எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு இருபது கிலோ வந்து தொழு உரம் முதல்ல போட்டுக்கணும். தொழு உரம், வேப்ப முன்னாக்கு இதெல்லாம் கலந்து தொழு உரம் போட்டு அதை நடணும். நட்டு முடிச்சுட்டு முடித்த உடனே நடவு தண்ணீர் நடவு தண்ணீர் வந்து பாய்ச்சணும். நடவு தண்ணீர் வந்து பாய்ச்சணும். நடவு தண்ணி பாய்ச்சிட்டோம். நடவு தண்ணி பாய்ச்சின பிறகு என்ன பண்ணணும்னா எத்தனை நாளைக்கு ஒரு தடவை தண்ணீர் பாய்ச்சணும் அப்படின்னா வாரத்துக்கு ஒரு தடவையோ பத்து நாளைக்கு ஒரு தடவையோ, வாரம் ஒரு முறை, அப்படி இல்லைன்னா பத்து நாட்களுக்கு ஒரு முறை தண்ணீர் பாய்ச்சணும். அதோட வளர்ந்துருச்சா என்னன்றதை பார்த்து பாய்ச்சணும். அதுக்கடுத்து வந்து என்னென்னலாம் உரம் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து பொதுவாக என்ன பண்ணுறாங்கன்னா வருடத்திற்கு ரெண்டு முறை உரம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வருடத்திற்கு ரெண்டு முறை கொடுக்குறத விட வருடத்திற்கு நான்கு முறை பிரித்து பிரித்து கொடுத்தாவோ அல்லது மாதம் ஒரு முறை பிரித்து பிரித்து கொடுத்தாவோ அது மிகவும் நல்லது. ஏன்னா ஒரு வருஷத்துக்கு தேவையான சாப்பாடை வந்து ஒரே தடவை சாப்பிட்றதுக்கு பதிலாக வந்து நம்ம பிரித்து பிரித்து சாப்பிடும் போது நம்ம வைக்கக்கூடிய உரங்கள் வந்து பயிர் வந்து எடுத்துக்கிட்டு அனைத்து உரங்களும் பயிர் வந்து பயன்படுறதுக்கு வழிவகுக்குது. ஆனால் நான் இப்போ வந்து ஒரு வருஷத்துக்கு என்ன தேவை அப்படின்றத சொல்லிடுறேன். அறுபது நூற்றி இருபது நூற்றி இருபது கிராம் ஒரு ஒரு செடிக்கு வருடத்திற்கு, இதுதான் முக்கியம். இதை வந்து உங்களுக்கு எத்தனை தடவை வைக்கிறீங்களோ அத்தனை தடவைக்கு தகுந்த மாதிரி பிரிச்சுக்கலாம். மொத்தமாக ஒரு வருஷத்துக்கு இவ்வளோ தேவை. அதை வந்து யூரியா டிஏபியோட கன்வெர்ட் பண்ணி பார்த்தோம்னா ரெண்டு புள்ளி ஒன்று ஏழால் பெருக்கணும்னா உங்களுக்கு நூற்றி முப்பது கிராம் வரும். இது வந்து ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சால் பெருக்கணும்னா எஸ்எஸ்பி எழுநூற்றம்பது கிராம் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் போல் பெருக்குனிங்கன்னா இரநூறு கிராம் வரும். ஒன் பாயிண்ட் சிக்ஸ் சிக்ஸு இரநூறு கிராம் வரும்.
நம்ம ஏற்கனவே பழைய வீடியோவில் சொன்ன மாதிரி தான் இது வந்து என்பிகே, தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து. அப்போ வந்து யூரியா எவ்வளவு, சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் எவ்வளவு, மியூரேட் ஆஃப் பொட்டாஸ் எவ்வளவு. இதுதான் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு செடிக்கு நூற்றி முப்பது கிராம் யூரியா, எழுநூற்றம்பது கிராம் சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டு, இரநூறு கிராம் வந்து மியூரேட் ஆஃப் பொட்டாஸ் போதும். இதை வந்து நீங்கள் நாலு தடவை இப்போ வந்து இப்போ நூற்றி இருபது கிராம்னு வச்சுக்கோங்களேன். இதை இப்போ நாலு தடவை வைக்கணும்னா எவ்வளோ வரும்? நான் மூணு பன்னெண்டு, முப்பது முப்பது கிராமாக வந்து ஒரு செடிக்கு நாலு தடவை வச்சுக்கலாம். ரெண்டு தடவை வைக்கிறீங்கன்னா அறுபது கிராமாக பிரிச்சுக்கலாம். ரெண்டு தடவை வைக்கணும் அப்படின்னா வந்து எப்போ வைக்கணும்னா வந்து ஜூன் ஜூலை மழை காலத்தில் வந்து, அதாவது வடமேற்கு தென்கிழக்கு பருவமழை ரெண்டு பருவமழை இருக்குது பார்த்தீங்களா. அந்த ரெண்டு பருவமழைக்கு முன்னாடி வைக்கும்போது நமக்கு வந்து ஜூன் ஜூலையில் ஒரு தடவை வைக்கணும். அடுத்து வந்து அக்டோபர் நவம்பரில் ஒரு தடவை வைக்கணும். இது வந்து மழைக்காலம், தென்மேற்கு பருவமழை வடகிழக்கு பருவமழைக்கு முன்னாடி வைக்கும்போது நம்ம வைக்கக்கூடிய அனைத்து உரங்களும் வந்து செடிகளுக்கு கிடைக்கும். ஆனால் வந்து இப்போ நம்ம தண்ணி பாசனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, தண்ணிக்கு எதுவும் பிரச்சனை இல்லைன்னா இதை நாலு தடவையாக மூணு மாதத்துக்கு ஒரு தடவை கூட நீங்கள் பிரித்து வச்சுக்கலாம். அப்படி வைக்கும்போது நல்லா செடி நல்லா வரும், பூ வந்து நல்லா எடுத்து கொடுக்கும் உரம் வச்சோடனே. இதை நீங்கள் நாலு தடவையோ அல்லது அதிகமாக வசதி உள்ளவங்க ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவையோ ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையோ கூட பிரித்து பிரித்து வச்சுக்கலாம். ஆனால் மொத்த உர அளவு இவ்வளோ தான். நம்ம சொன்ன மாதிரி நூற்றி முப்பது கிராம், எழுநூற்றம்பது கிராம், இரநூறு கிராம் ஒரு வருஷத்துக்கு. நீங்கள் வந்து இப்போ செடி வந்து சரியாக வளரலாம் அப்படின்னா வந்து நம்ம அதை சேர்த்து கூட நம்ம வச்சுக்கலாம். இன்னொன்று பார்த்திங்கன்னா இப்படி வைக்கும்போது நுண்ணூட்ட சத்துக்கள் வந்து நம்ம கொடுக்குறது மிக முக்கியம். நுண்ணூட்ட சத்து ஸ்ப்ரே பண்ணணுங்க. அந்த நுண்ணூட்ட சத்தில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா zinc sulphate, magnesium sulphate, iron இரும்பு சல்பேட்டு ப்ளஸ் boran, இது எல்லாம் கலந்த நுண்ணூட்ட சத்துக்களை வந்து நம்ம வந்து ரெண்டு கிராம் ஒரு லிட்டர் தண்ணீருக்கு வர்ற மாதிரி நம்ம வந்து பதினஞ்சு நாளைக்கு, அதாவது நுண்ணூட்ட சத்து பற்றாக்குறை இருந்துச்சு, இலை வந்து ரொம்ப வெளிரி இருக்குது, பச்சை இல்லை அப்படின்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ரெண்டு மூணு தடவை ஸ்ப்ரே கொடுக்கணும். அப்படி இல்லை நார்மலாக இருக்குன்னா மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு ஸ்ப்ரே கொடுக்கணும். போரானை வந்து நீங்கள் தனியாகவும் ஸ்ப்ரே பண்ணலாம். boran டுவெண்ட்டி பர்சன்ட் boran கடையில் கிடைக்குங்க, நிறையா இதில் விற்கிறாங்க, போராக்ஸு அந்த மாதிரி விற்கிறாங்க. அதை வந்து நம்ம டுவெண்ட்டி பர்சன்ட் அதையும் வந்து ரெண்டு கிராம் ஒரு லிட்டர் தண்ணி வீதம் கலந்து வந்து நம்ம வந்து மாதத்திற்கு ஒரு தடவை நீங்கள் கொடுத்தீங்கன்னா என்ன ஆனால் வந்து jasmine வந்து நல்லா வந்து மல்லிகை வந்து நல்லா கலர் நிறம் வந்து நல்ல வெண்மை நிறமாகவும் நிறம் வெண்மை நிறமாகவும் மொட்டுக்கள் வந்து பெரிதாகவும் கிடைக்கும். boran சத்து வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க jasmine ஐ பொறுத்த வரைக்கும். இந்த நுண்ணூட்ட சத்துக்களும் போரானும் நீங்கள் எவ்வளோ உரம் கொடுத்தாலும் இந்த கட்டாயமாக வந்து நுண்ணூட்ட சத்துக்கள் போரானை வந்து நீங்கள் கொடுத்துட்டே இருக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்கு ஒரு தடவை சிஎம்எஸ் கால்சியம் மக்னீசியம் சல்பேட் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இருபத்தஞ்சு கிலோவும், அடுத்த மூணு மாதம் பார்த்தீங்கன்னா சிஎன் கால்சியம் நைட்ரேட் ஒரு இருபத்தஞ்சு கிலோ, இது வந்து ஏக்கருக்கு நீங்கள் கொடுக்கும்போது என்னென்னா இரண்டாம் நிலை முன்னூ ஊட்டச்சத்துக்களும் கிடைக்கிது. இது கால்சியம் கிடைக்கிது, மக்னீசியம் கிடைக்குது, சல்ஃபர் கிடைக்கிது, இதில் கால்சியம் நைட்ரேட் கிடைக்குது. இது வந்து இரண்டாவது நிலை ஊட்டச்சத்துக்கள் இதுவும் கிடைக்கிது. ஸோ இதையும் சேர்த்துக்கணும். அப்புறம் வந்து ஆறு மாதத்திற்கு ஒரு தடவை வந்து நீங்கள் கடல் பாசி உரம் வைக்கலாம். கடல் பாசி உரம், சீவீடு எக்ஸ்ட்ராக்டுமாங்க, கடல் பாசி உரம் வந்து நீங்கள் கலந்து வைக்கும்போது வேர் நல்லா வளர்ந்து கொடுக்கறதுக்கும் வேரில் உள்ள சத்துக்களை வந்து எடுத்து கொடுக்கறதுக்கும் பயன்படுது. ஸோ இந்த மாதிரியான இது உர மேலாண்மையை கடைபிடித்து வந்து அதிகமாக மகசூல் எடுக்கணும் என்று கூறி விடைபெறுகிறேன். இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து பூச்சி நோய் தாக்குதல்லாம் இருக்குது. இதை பற்றியான வீடியோ வந்து நான் தனியாக போடுறேன். அன்பான விவசாய நண்பர்களே, நம்ம இந்த வேளாண்பீடியா அப்படின்ற இந்த யூடியூப் சேனலை நீங்கள் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட நண்பர்களுக்கும் இதை ஃபார்வர்டு பண்ணினீங்கன்னா மேலும் இந்த சேனல் வந்து நிறையா வளர்றதற்கும் நீங்கள் கேட்கக்கூடிய அனைத்து தேவையான விவசாயத்திற்கு தேவையானதை நான் ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுப்பதற்கும் ஏதுவாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.